எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிடக்கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது குரு பயிற்சி பலன்கள். தனக்காரகன் புத்திரகாரகன் ஆசான் மன்னவன் பொன்னவன் குரு பார்க்க கோடி நன்மை. இன்றைக்கு பார்ப்பது மேச ராசி. குரு பகவான் இதுவரையிலையும் நமக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு வந்திருக்கிறார். இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு, குடும்பஸ்தானம் என்பது குடும்பத்தில் ஏற்ற லாபங்களும் முன்னேற்றங்களும், குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும், தொழில் நல்ல முறையில் நடக்கணும், எல்லா சொந்த பந்தங்கள் நிறைந்து இருக்கணும், லாபங்களை தரக்கூடிய இடத்துக்கு குருவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஆறாம் இடம் என்பது சிறு சிறு மருத்துவ செலவுகளையும் சிறு கடன் பிரச்சனைகளையும் சிறு வம்புகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் பண்ணக்கூடிய இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது நமக்கு ஏதோ ஒரு வழியில் சிறு கடன்களை வாங்கிக்கிட்டு தொழில் பண்ண வேண்டிய இடங்களையும் லாபங்களையும் தரக்கூடிய இடங்களையும் ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு நமக்கு எண்ணற்ற ஒரு சுய தொழில் பண்ண வேண்டியது வந்திருக்கும், ஒரு வியாபாரம் பண்ண வேண்டியிருக்கும், எல்லாம் லாபம் தரும் காலகட்டமாக ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு வீடு கட்ட வேண்டியது இருக்கும். அதே இடத்துல பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். பத்தாம் இடம் என்பது நமக்கு தொழில் முறைய லாபம், நம்ம சொத்து பத்துக்கள் மூலிய லாபம், நம்ம வாங்கி போட்டிருந்த இடத்த விற்றுட்டு புதிய முறையில் ஒரு வீடு கட்டணும், திருமணம் பண்ணலைன்னா பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் எட்டாம் இடத்தையும் பார்வை செய்தார். ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்தை செய்தார். எட்டாம் இடம் என்பது திடீர்னு எப்படி நடந்துச்சு, எப்படி வந்துச்சு, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி வெளிநாடு போனோம், எப்படி இந்த பணம் வந்துச்சு, எப்படி நம்ம பிள்ளைக்கு திருமணம் நடந்துச்சு, எப்படி நம்ம அந்த நகைகளை சேர்த்தோம், எப்படி இந்த காசு பணத்தில் சேர்த்தோம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு அந்த அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய இடம் ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்த்து செய்தார். அதே குருவான் வருகின்ற மே 13ஆம் தேதிக்கு மேலே ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்போ நம்ம ராசிக்கு மேச ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, தைரியம், நம்பிக்கை. எப்படியும் ஜெயிச்சிருவான், எப்படியும் நம்ம போராடி வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த மூன்றாம் இடம் என்பது அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை இவர்களை குறிக்கக்கூடிய இடம். எல்லாரும் சொந்த பந்தங்கள்லாம் ஒட்டி உறவாடக்கூடிய இடம். அப்போ நமக்கு மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு நமக்கு நம்ம ராசியை பார்க்குற, நம்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு.
அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கையில் கணவன் மனைவி நல்ல உறவு முறைகள் நல்ல சுகமாக இருக்கணும், நண்பர்கள் முறைகள் நல்ல சுகமாக இருக்கணும். நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணணும். கூட்டு தொழில் இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒட்டு உறவு முறையாக போகணும். வியாபாரங்கள் பெருகும், லாபங்கள் சிறக்கும், பல வழிகளிலையும் வரவு வந்து கொண்டே இருக்கும். அப்படி இந்த ஒன்பதாம் இடம் என்பது அங்காளி பங்காளி சொத்துக்கள் இருந்தாலும் பிரிஞ்சு விலகி சென்று நம்மளாவே அந்த சொத்துக்கள் எடுத்துக்கிறாப்புல இருக்கும். இல்லை அந்த சொத்துக்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சொத்துக்கள் மூலியமாக ஒரு சமூக சுமூகமான நிலைகள் வந்துவிடும். கோர்ட்டு பிரச்சனை வம்பு வழக்குகள் இருந்தாலும் அதில் எல்லாரும் ஒரு மன ஒப்பந்தமாக எல்லாரும் ஒருநிலைப்படுத்தி வருவார்கள். நமக்கு சாதகமாகவே எல்லாம் அமையும். லாபஸ்தானத்தில் குரு வருவார். லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதனால நமக்கு எல்லாமே லாபம் தரும் கட்டகமாக இருப்பதால் நம்ம ஒரு வெளிநாடு போய் சம்பாதிக்க வேண்டிய காலம் இருக்கும். இல்லை ஒரு தொழிலே பண்ணி லாபத்தை பெறக்கூடியதாக இருக்கும். நம்ம குலதெய்வ அனுக்கிரகமும் நம்ம முன்னோர்களுடைய அனுக்கிரகமும் நமக்கு எல்லாமே லாபம் தரும் காலகட்டமாக இருப்பதால் எல்லாம் விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். குழந்தைகள் நல்ல முறையில் படிப்பார்கள். கணவன் மனைவிக்கு நல்ல உறவு முறைகள் இருக்கும். ஏழரை சனி வந்தது என்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழரை சனி உங்களை அவ்வளவு விதமாக எந்த விதமான பிரச்சனையும் பண்ணிவிடாது. வரையில ஏழரை சனி வரையில உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் வந்துக்கிட்டு இருக்கே ஒழிய கெடுக்கணும்னு அல்ல. அப்ப உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு நமக்கு நம்ம ராசியிலிருந்து ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால எல்லா லாபங்களும் மனைவிகளும் பிள்ளைகளும் குழந்தைகளும் எல்லாம் லாபம் தருங்கிற இடமாக இருப்பதால் எல்லாம் நலமும் வளமும் வந்து நம்மளை சேரும். நமக்கு செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானை வழிபாடு செய்து வாருங்கள். எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.